Mahinda Rajapaksa உயிருக்கு ஆபத்து ஏற்பட போகின்றது. எனவே மஹிந்த ராஜபக்சவை விடுதலை புலிகள் மற்றும் ISIS அமைப்பினர் கொல்ல போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே மீண்டும் இந்த கருத்தியலானது இப்போது தீவிரம் அடைய ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு தன்னை எப்போதும் இந்த அரசாங்கம் கைது செய்யலாம் சில குற்றச்சாட்டுகள் என்ற அடிப்படையிலே இப்போது நாமல் ராஜபக்சவும் தன்னுடைய அலுவலகத்திலே வைத்து தெரிவித்ததாகவும் சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த கொலை விடயத்திலே, இந்த கணமுல்ல சஞ்சீவ கொலை விடயத்திலே பதில் போலீஸ் மா அதிபருக்கும் தொடர்பு இருக்கின்றது. எனவே அவரையும் விசாரிக்க வேண்டும், அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே போது உதய கம்மன்பிலவும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு எந்த ஆபத்தும் இல்லை, ஆனால் இந்த பாதாள உலக குழுக்களை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம் என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கம் இப்போது கங்கணம் கட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த இப்போதைய காலகட்டங்களில் இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு மிகவும் ஆபத்து இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பை அதிகப்படுத்துங்கள் என்ற அடிப்படையிலே இப்போது தென்னிலங்கையிலே மஹிந்த ராஜபக்ச ஆதரவாளர்கள் இப்போது சமூக வலைத்தளங்களை அதிகமாக பகிர்ந்து வருகின்றார்கள். அதாவது மஹிந்த ராஜபக்சவை விடுதலை புலிகள் மற்றும் ISIS அமைப்பினர், அதுவும் ISIS அமைப்பினர் ரோன் தாக்குதல்களை கூட மேற்கொள்ளலாம் என்று கருத்து பரவி வந்தது. அப்படி இருக்கின்ற போது அதனை மையமாக கொண்டு இந்த இலங்கையினுடைய சூழலையும் மையமாக கொண்டு இப்போது தீவிரமான கருத்தியல்களை இப்போது விதைத்து வருகின்றார்கள். குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுக்கான பாதுகாப்பு அதிகரிக்கப்பட வேண்டும். இந்த விடயத்தை இந்த பொதுஜன பெரமுனனுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற சாகர காரியவசமும் தெரிவித்திருந்தார். மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு மிக மிக முக்கியமானது. எனவே இந்த அரசாங்கம் இதை செய்ய வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் நீதிமன்றத்தை நம்புகின்றோம், நீதிமன்றம் எங்களுக்கு சரியான ஒரு தீர்மானத்தை பெற்றுத்தரும் என்ற அடிப்படையில். எனவே இப்போது எல்லாத்தையும் குறைக்கின்றோம் குறைக்கின்றோம் என்று இந்த அரசாங்கம் தேசிய பாதுகாப்பை கோட்டை விட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே சாகர காரியவசமும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றாராம், தான் எப்போதும் கைது செய்யப்படலாம். காரணம், இந்த அரசாங்கம் அரசியல் பழிவாங்குதலை நடத்துகின்றதை ஒழிய சரியான முறையிலே ஆட்சியை கொண்டு செல்லவில்லை. எங்களை பழிவாங்குகின்ற போர்வையிலே இப்போது தேசிய பாதுகாப்பை அவர்கள் கோட்டை விட்டு விட்டார்கள் என்ற அடிப்படையிலே நாமல் ராஜபக்ச தெரிவித்ததாகவும் ஒரு சில இணைய வழி ஊடகங்கள் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த உதய கம்மன்பில இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியை தெரிவித்திருக்கின்றார். இந்த கொலை விடயமானது ஏற்கனவே போலீசாருக்கு தெரியும். அதுவும் பதில் போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த கொலை விடயமானது அல்லது இவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்படலாம் என்ற விடயமானது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இவரை கம்பகா நீதிமன்றத்துக்கு, அதாவது கணமுல்ல சஞ்சீவவை கம்பகா நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று அங்கே முற்படுத்த முனைகின்ற போது அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்படலாம் என்ற போர்வையிலே இணைய வழி, குறிப்பாக நிகழ் நிரல், அதாவது இந்த காணொலி ஊடாக நீதிமன்றத்திலே முற்படுத்தியதாகவும் பின்னர் தான் இந்த கொழும்பு நீதிமன்றத்துக்கு, இந்த புதுக்கடை நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆனால் அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்படலாம் என்ற விடயம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கின்ற இந்த போலீசாருக்கு இதனை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. எனவே இந்த விடயத்திலே இந்த அதாவது பதில் போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற வீரசூரியவுக்கும் தொடர்பு இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது உதய கம்மன்பில ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக இருக்கின்ற இந்த ரவி செனுவிரத்தின விசாரிப்பாரா அல்லது இதற்கு தகுந்த சட்ட நடவடிக்கை எடுப்பாரா என்ற அடிப்படையிலே இப்போது உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இந்த உதய கம்மன்பிலவை பற்றி சொல்ல போனால் இந்த ரவி செனுவிரத்தினுடைய தலை வாய்க்குள்ளே பூர்வமாக இருந்தால் அப்படியே விழுங்கி விடுவார். காரணம், அந்த அளவிற்கு இந்த ரவி செனுவிரத்தின மீது பல காலமாகவே வன்மத்தை கக்கி வருகின்றார் இந்த உதய கம்மன்பில. ஊடகங்கள் வாயிலாகவும் செய்திகள் வாயிலாகவும் அதை பார்க்கின்ற போதே புரிகின்ற ஒரு விடயம் தான். அதோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விடய முன்கூட்டியே தெரியும் இந்த ரவி செனுவிரத்தினவுக்கு. ஆனால் அவர் பாதுகாப்பை கோட்டை விட்டிருந்தார் என்ற அடிப்படையிலே தான் அவர் முன்வைக்கின்ற குற்றமாக இருக்கின்றது. அதாவது உதய கம்மன்பில ரவி செனுவிரத்தின மீது முன்வைக்கின்ற குற்றமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த குற்றச்சாட்டையை முன்வைத்திருக்கின்றார் இந்த உதவி போலீஸ் மா அதிபர், பதில் போலீஸ் மா அதிபர் இந்த கொலை சம்பவம் தொடர்பில் அல்லது இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலே முன்கூட்டியே அறிந்திருக்கின்றார். இந்த விடயத்தை அவரே ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதனால் தான் இந்த நீர்கொழும்பு, அதாவது கம்பகா நீதிமன்றத்திலே முற்படுத்தாமல் புதுக்கடை நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அப்படி இருந்தாலும் ஏன் இதனை அவர்கள் தெரிந்தும் விசாரணை மேற்கொள்ளாமல் விட்டார்கள்? துப்பாக்கிச்சூடு நடத்தப்படலாம் என்று பாதுகாப்பு பலப்படுத்தப்படாமல் இருந்தது என்றெல்லாம் கேள்வி எழுப்பியிருக்கின்றார் இந்த உதய கம்மன்பில. அப்படி இருக்கின்ற போதுதான் ரவி செனுவிரத்ன இதற்கு தீர்மானம் எடுப்பாரா என்ற அடிப்படையிலே கேள்வி கணைகளை தொடுக்க ஆரம்பிக்கின்ற போதுதான் இப்போது எதிர்க்கட்சிகள் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்ற போர்வையிலே பல காலமாகவே கோரிக்கை விடுத்து வந்தார்கள். இந்த எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கைகள் இப்போது பரிசீலிக்கப்பட்டு வருவதாக இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த எதிர்க்கட்சிகள் எல்லோருமே இப்போது அல்ல, இதற்கு முன்னரும் பாதுகாப்பு தேவை என்று ஒரு சிலர் கேட்டிருந்தார்களாம். எனவே அவர்கள் சார்ந்த விடயங்கள் இப்போது குழு அமைக்கப்பட்டு பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும், இந்த சூழல், அதாவது இந்த பதட்டமான சூழலிலே அவர்களுக்கான பாதுகாப்பை வலுப்படுத்துவதா என்பது சார்ந்து ஆராயப்பட்டு வருவதாகவும், அப்படி பாதுகாப்பு தேவை என்று சொல்கின்றவர்களுக்கு நிச்சயமாக அந்த பாதுகாப்பு தேவைதான் என்பது உறுதிப்படுத்தப்பட்டால் பாதுகாப்பு வழங்க தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த ஆனந்த விஜயபால, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபாலவும் தெரிவித்திருக்கின்றார். எனவே இதன் ஒரு அங்கமாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்குமான பாதுகாப்பு உயர்த்தப்படுமா என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் இந்த விடயம் இறுதி செய்யப்படவில்லை, முடிவு செய்யப்படவில்லை என்பதை ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு போதாது என்று சொல்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கான பாதுகாப்பு தேவையா என்பது பற்றி நாங்கள் பரிசீலித்து வருகின்றோம். அது தேவை, இந்த நபருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது, பாதுகாப்பு தேவை எனும் போது நிச்சயமாக நாங்கள் பாதுகாப்பை வழங்க தயார். ஆனால் இன்னும் முடிவு செய்யவில்லை என்பதை இப்போது அவர் பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து கூட தெரியப்படுத்தி இருக்கின்றார். இதை மையமாக வைத்து தான் இப்போது ஒரு சில வதந்திகள் போன்ற ஒரு செய்தி பரவ ஆரம்பித்திருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவுக்கான பாதுகாப்பு உயர்த்தப்பட போகின்றது, எனவே மஹிந்த ராஜபக்ச வெற்றி பெற்று விட்டார், இந்த விடயத்திலே இந்த அரசாங்கம் தோற்றுவிட்டது என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார்களாம். சமூக வலைத்தளங்களிலே அதுவும் இந்த மஹிந்தவுக்கான பாதுகாப்பை மீண்டும் அனுர கொடுக்க போகின்றார் என்ற அடிப்படையில். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இது சாத்தியப்படுமா, நடக்க போகின்றதா என்பது தொடர்பாகத்தான் இப்போது பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்ற போது நாமல் ராஜபக்சவும் ஒரு ஊடக சந்திப்பின் போது, மக்கள் சந்திப்பின் போது குறிப்பிட்டிருக்கின்றார்களாம், இந்த அரசாங்கம் குறிப்பாக தங்கள் மீது அரசியல் பழிவாங்குதலே மேற்கொள்கின்றார்கள், ஆனால் தேசிய பாதுகாப்பை கோட்டை விட்டு விட்டார்கள். எங்களை கைது செய்வதற்கான திட்டங்களை தான் வரைந்து வருகின்றார்களே ஒழிய நாட்டை கோட்டை விட்டு விட்டார்கள் என்ற அடிப்படையிலே களுத்துறையிலே மக்கள் சந்திப்பிலே கலந்து கொள்கின்ற போது குறிப்பிட்டதாக தமிழ் இணையவழி பத்திரிகை ஒன்று இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கிறது. எனவே இப்போது இலங்கையினுடைய சூழலானது மிக மோசமாக, அதுவும் மோசம் என்று சொல்கின்ற போது பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடு, இந்த பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுகள் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்போது சர்வதேச செய்திகள் அளவுக்கு இலங்கையினுடைய நிலை செல்கின்ற அளவிற்கு வந்திருக்கின்றது. ஆனாலும் ஆனந்த விஜயபால இப்போது குறிப்பிட்டிருக்கின்றார், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், இந்த விடயம் சார்ந்து வெளிநாட்டிலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற அத்தனை இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களையும் கைது செய்வதற்கான முழு திட்டமும் வரையப்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே ஒவ்வொருவரும் சிகப்பு எச்சரிக்கை வழங்கப்பட்டு தூக்கப்படுவார்கள் என்ற விடயத்தை இப்போது குறிப்பிட்டிருக்கின்றார் ஆனந்த விஜயபால. இது நடக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.